ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல இப்ப தல அஜித்தோட நடிப்புல ஏப்ரல் 10 வெளியாக போற திரைப்படம் good bad ugly திரைப்படம். திரைப்படத்தோட ட்ரெய்லருக்கே வந்துட்டு மவுசு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பில்லா திரைப்படத்துல பார்த்து அஜித்குமாரை பாக்குற மாதிரி இருக்கு. நாங்க இதுக்காக தான் வெயிட் பண்ணோம் தல, நீ செஞ்சிட்ட சம்பவத்தை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு வராங்க ஆதிக் ரவிச்சந்திரனை. ஏன்னா ஃபேன்ஸுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு ஆதிக் ரவிச்சந்திரன். கண்டிப்பா திரைப்படம் வந்துட்டு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி கொடுக்கும்போது எப்படி படம் வந்துட்டு வெற்றி அடையாம இருக்கும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட கேரள உரிமை பத்தின ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. போட்டி வந்து நடந்துட்டு இருக்கா, நீனா அப்படின்ற போட்டி 5ல இருந்து 6 கோடி ரூபாய்க்கு வந்துட்டு இப்ப போட்டிகள் நடந்துட்டு இருக்கான். அண்ட் இது முடியும் போது கண்டிப்பா இந்த உரிமம் வந்துட்டு இதுக்கும் மேல விற்கப்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் யாரெல்லாம் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ப்ராமிசிங் நடிகர்கள் பட்டியலில் இப்போ நம்ம பிரதீப் ரங்கநாதனுக்கும் ஒரு இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிரதீப் ரங்கநாதன் அவரோட இரண்டாவது திரைப்படத்திலேயே 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸில் காலடி எடுத்து வச்சுட்டாரு. முதல் திரைப்படத்திலையும் அவர் 100 கோடி வசூல் பண்ணிட்டாரு. இப்போ இரண்டாவது திரைப்படமும் சூப்பராக ஓடிட்டு இருக்கு. அர்ச்சனா கால்பத்தி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பையே வெளியிட்டுட்டாங்க. நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டிராகன் திரைப்படம் 100 கோடியை வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏலையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்துட்டு சூப்பரான வசூலை ஈட்டிருக்கு. தமிழ் நடிகர்கள்ல முக்கியமான, அதாவது முன்னணி நடிகர்களோட திரைப்படங்களுக்கு தான் அங்க வந்து மவுஸ் அதிகமா இருக்கும். ஆனாலும் தன்னோட இரண்டாவது திரைப்படத்திலேயே அங்கேயும் சூப்பரான வசூலை ஈட்டி கொடுத்துட்டாரு நம்ம பிரதீப் ரங்கநாதன். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ அவங்க வெற்றிகரமா இந்த 100 கோடியை வந்துட்டு சூப்பரா கொண்டாடிட்டு வராங்க. யாருக்கெல்லாம் பிரதீப் ரங்கநாதனோட இந்த டிராகன் திரைப்படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இயக்குனர் அறிவழகனோட இயக்கத்துல நம்ம ஆதியோட நடிப்புல இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் சப்தம் திரைப்படம். இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யம் மிகுந்த திரைப்படமா வெளியாகி இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தோட ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு நம்ம ஆதி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய நடிகர்களோட நடிக்கணும்னு ஆசை. வில்லனாவும் சரி ஹீரோவாகவும் சரி, தமிழ் தெலுங்கு அப்படிலாம் பிரிச்சு பார்க்க மாட்டேன். எங்க கதை நல்லா இருக்கோ அங்க வந்துட்டு நான் கண்டிப்பா நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் சப்தம் திரைப்படத்துல நடிச்சது பத்தியும் சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்துல நடிக்கும்போது நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் எனக்கே நடந்திருக்கு. நாங்க பேசிட்டு இருக்கும்போது லைட் ஆடுறதா இருக்கட்டும், இன்னும் நிறைய சவுண்ட்ஸ் கேட்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியாத கடவுளை எப்படி நம்ம நம்புறோமோ அதே மாதிரி தான் கண்ணுக்கு தெரியாத பேயவும் நம்பணும் அப்படின்னு தோணி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் சப்தம் திரைப்படம் யாரெல்லாம் பார்த்துட்டீங்க, திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றதுக்கு ஆன்சர் சொல்லுங்க.